அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்றால் உண்மையில் யார் என்று கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எந்த அகீதாவில் இருந்தார்களோ அந்த அகீதாவில் இருப்பவர்கள் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ. இது நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, சிம்பிளா பாடமாக்கிக் கொள்ளுங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எந்த கொள்கையில் இருந்தார்களோ அந்த கொள்கையில் இருப்பவர்கள் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்று அழைக்கப்படுவார்கள். இந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோமாக இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய காலத்தில் இல்லாத கொள்கைகளை கொண்டவர்கள் தங்களை அஹ்லு சுன்னா என்று அழைத்துக் கொண்டாலும் அவர்கள் அஹ்லு சுன்னா கிடையாது. இப்ப உதாரணமாக இன்றைக்கு உலக முஸ்லிம் உலமாக்களால் முர்த்ததுகள் காபிர்கள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்ட ஃபத்வா கொடுக்கப்பட்ட ஒரு கூட்டம் தான் காதியானிகள். பெரும்பாலும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். மிர்சா குலாம் அஹ்மத் அல் காதியானி என்ற இந்தியாவைச் சேர்ந்த பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் தன்னை நபி என்று இருபதாம் நூற்றாண்டில் வாதிட்டார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதி. அவரை நபி என்று ஏற்றுக்கொண்டவர்கள் தான் காதியானிகள். அந்த காதியானிகள் தங்களை அவர்கள் முஸ்லிம்கள் என்றுதான் சொல்கிறார்கள். நாங்களும் ஒரிஜினல் முஸ்லிம், நாங்கள் தான், நாங்களும் அல்ல, நாங்கள் தான் ஒரிஜினல் முஸ்லிம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் உலக முஸ்லிம்கள் யாரும் அவர்களை முஸ்லிம்கள் என்று ஏற்றுக்கொள்வதில்லை. நான் எதுக்கு சொல்றேன் என்று கேட்டால், அஹ்லு சுன்னா என்று சொல்லக்கூடிய எல்லோரும் அஹ்லு சுன்னா கிடையாது. முஸ்லிம் என்று சொல்லுகிற எல்லோரும் எப்படி முஸ்லிம்கள் கிடையாதோ அதே போன்றுதான் அஹ்லு சுன்னா என்று சொல்லக்கூடிய எல்லோரும் அஹ்லு சுன்னா கிடையாது. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை நமக்கு பூரணமாக காட்டி தந்துவிட்டு போனார்கள். எவைகளெல்லாம் நம்மை சுவர்க்கத்திற்கு இட்டுச் செல்லுமோ அவைகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்திருக்கிறார்கள். இது நம்ம ஈமான் கொள்ள வேண்டும். எவைகளெல்லாம் நம்மை சுவர்க்கத்திற்கு இட்டுச் செல்லுமோ, எவைகளெல்லாம் நன்மையோ அவை அனைத்தையும் ஒன்று விடாமல் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு? நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய உதாரணம், டொய்லெட்டுகளின் உள்ளே அக்ரமக்குமுல்லா நுழைவதற்கு முன்னால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? டொய்லெட்டுக்குள்ள நுழையிறதுக்கு முதல் என்ன செய்ய வேண்டும் ஒரு முஸ்லிம்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிஸ் என்று துஆ ஓத வேண்டும். யார் கற்றுத் தந்தது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். டொய்லெட் ஒரு மனிதனுடைய அசிங்கங்களை வெளியேற்றுகிற இடம்.
டொய்லெட்டிலே அவன் இருந்து வெளியே வந்த பிறகு அவன் என்ன சொல்ல வேண்டும்? குஃப்ரானக்க என்று ஓத வேண்டும். யார் கற்றுத் தந்தது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தது. இதுக்குள்ள நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கிறது. ஒரு பக்கம் நம்ம இந்த கூட்டு துவா இல்லை, அதே போல குனுத்துக்கு ஆதாரம் இல்லை என்றெல்லாம் சொல்றோமே. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தில் இருந்திருந்தால் இவ்வளவு தெளிவாக டொய்லெட்டுக்குள்ள போகக்குள்ள நீ இப்படி ஓது என்று சொன்னவர்கள் தொழுது விட்டு இப்படி ஓது என்று சொல்லாமல் போயிருப்பார்களா? அதே போன்று மற்ற விஷயங்கள். இப்ப இங்கே நம்ம என்ன சொல்லுகிறோம் என்று கேட்டால், அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நன்மை தரக்கூடிய அனைத்தையும் சொல்லி தந்து விட்டு தான் போனார்கள். அவர்கள் நாம் ஏன் படைக்கப்பட்டோம் என்பதை இந்த மனித சமுதாயத்திற்கு உணர்த்தினார்கள். நீங்கள் வீணாக படைக்கப்படவில்லை. தாயும் தந்தையும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டதனால் தற்செயலாக நீங்கள் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை. அல்லாஹ் திட்டமிட்டு உங்களை பிறக்க வைத்திருக்கிறான். நீங்கள் ஆடு மாடு ஒட்டகம் போன்ற மிருகங்கள் கிடையாது. உங்களுக்கு அறிவை பகுத்தறிவை அல்லாஹ் தந்திருக்கிறான். நீங்கள் இந்த உலகத்தில் சொற்பகாலம் வாழப்போகிறீர்கள். அதற்குள் நீங்கள் ஏன் வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினான். அவர்கள் வந்து அல்லாஹ்வை வணங்குவதுதான் நீங்கள் படைக்கப்பட்ட நோக்கம் என்பதை சொன்னார்கள். வணங்குகிற முறையையும் ஏ டு Z நமக்கு சொல்லித் தந்தார்கள். தொழுகையா மிம்பரில் ஏறி உட்கார்ந்து தொழுது காட்டிவிட்டு சல்லு கமார ஐத்துமூனி உசல்லி என்று சொன்னார்கள். என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள் என்றார்கள். ஹஜ்ஜா ஹஜ் செய்துவிட்டு ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னை பார்த்து நான் செய்த முறையில் உங்களுடைய ஹஜ்ஜை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று ஜக்காத்தா இப்படி இப்படித்தான் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று விபரமாக அவர்களுடைய பொறுப்பாளர்களுக்கு எழுதி அனுப்பினார்கள். ஒவ்வொன்றாக ஒது செய்வதா, கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதா, ஜனாசாவை குளிப்பாட்டுவதா, திருமணம் செய்வதா, எல்லா விஷயங்களையும் அல்லாஹுவை திக்ரு செய்வதா, எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். குறிப்பாக துஆக்கள் திக்ருகளை கற்றுக் கொடுப்பார்கள். அப்படி கற்றுக் கொடுத்து விட்டு சில நேரங்களில் பாடம் கேட்பார்கள். பாடம் கேட்கிற நேரத்தில் அவர்கள் திருப்பி சொல்லும் போது ஒரு நாள் ஒரு சந்தர்ப்பத்திலே தூங்குகிற போது ஓதுவதற்கென்று ஒரு அருமையான துஆவை கற்றுக் கொடுத்து விட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட பாடம் கேட்கிறாங்க. அப்படி பாடம் கேட்கும் போது அவர்கள் கற்றுக் கொடுத்தது என்னன்னு கேட்டால், அல்லாஹும்ம இன்னி அஸ்லம்து நஃப்ஸி இலைக் வ வஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக் என்று சொல்லக்கூடிய அந்த துஆவில ஆமன்து பிகிதாபிகல்லதி அன்ஸல்த் வ பிநபியிகல்லதி அர்சல்த், ஆமன்து பிகிதாபிகல்லதி அன்ஸல்த் வ பிநபியிகல்லதி அர்சல்த் என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் பாடமாக்கின சஹாபி எப்படி சொல்றார் தெரியுமா? ஆமன்து பிகிதாபிகல்லதி அன்ஸல்த் வ பிரசூலிகல்லதி அர்சல்த். என்ன சேஞ்ச் பண்ணார்? நபி என்ற இடத்துல ரசூல் ஒன்று போட்டார். நபி உயர்ந்தவரா ரசூல் உயர்ந்தவரா? ரசூல் தான் கூட.
இப்ப ரசூ நபி என்று ரசூல்லா சொன்ன இடத்துல ரசூல் என்றதை பயன்படுத்துறார். என்ன பிரச்சனை? நம்மளாம் அப்படித்தானே கேட்போம். நபி என்பதற்குள்ள இந்த ரசூல் என்பதற்குள்ள நபி வந்துடுவார். அப்ப ரசூல் என்று சொன்னா என்ன பிரச்சனை, இதுல என்ன சிக்கல் இருக்கு, இதுல என்ன பிழை இருக்குன்னு கேட்போம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு உடனே சொன்னார்கள், நான் உனக்கு வபி நபி கல்லதி என்று கற்றுத்தந்தால் நீ நபி கல்லதி என்று தான் ஓத வேண்டும், நான் கற்றுத்தந்ததை நீ மாற்றக்கூடாது என்று சொன்னார்கள். இப்படி ஒவ்வொன்றாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்து விட்டு, தரத்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பைதா, உங்களை வெள்ளை வெள்ளையர் என்ற தெள்ள தெளிவான ஒரு வெளியிலே நான் விட்டுச் செல்கிறேன். லைலுஹா கனஹாரிஹா, அந்த வழியில் இரவும் பகலை போன்று இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படியான வழியிலே அவர்கள் அல்லாஹ் யார், அல்லாஹ்வுடைய பண்புகள் என்ன, அல்லாஹ்வுடைய பெயர்கள் என்ன, அல்லாஹ்வை எப்படி ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய செயல்களை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை எப்படி வணங்க வேண்டும் என்பதையெல்லாம் அக்கு வேறு ஆணி வேறாக தெளிவுபடுத்தி விட்டு போன பிறகு சில ஷைத்தானை வணங்கியவர்கள் அல்லது அடிப்படை மார்க்க ஞானம் இல்லாதவர்கள் அல்லது சில பிலோசபர்களுடைய கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் நம்பியவர்கள் இந்த மார்க்கத்திலே நிறைய விளையா